சங்கடங்கள் அனைத்துமே விலக வேணுமா? சங்கடஹர சதுர்த்தி நாளில் இந்த வழிபாடுகளை சரியான முறையில் செய்யுங்க. சங்கடகர சதுர்த்தி விரதம் அனைத்து துன்பங்களையுமே நீக்கி பல தடைகளை உடைக்கும் சக்தி கொண்டது தான் இந்த சங்கடகர சதுர்த்தி. இந்த நாளில் இந்த தீபாராதனை தரிசிக்கிறத நம்ம பார்த்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் கோடி புண்ணியம் கிடைக்குங்க. இன்று பார்த்தீங்களா மார்கழி மாத சங்கடகர சதுர்த்தி, மேலுமே செவ்வாய்க்கிழமையும் இணைந்திருக்கிறதுனால இந்த வழிபாடானது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. இந்த தீபாராதனையில் நீங்கள் விநாயக பெருமானை பார்த்து தரிசனம் செஞ்சாலே அவருடைய அருளானது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இன்று பார்த்தீங்களா ஜனவரி 6/1/2026 சங்கடகர சதுர்த்திங்க. இது பௌர்ணமிக்கு அடுத்து தேய்பிறை சதுர்த்தி ஆகும். இந்த நாளில் விநாயக பெருமானை வழிபடுவதனால அனைத்து சங்கடங்களுமே நீங்கி பல நன்மைகள் கிடைக்கும். இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து மாலையில் விநாயகர் மற்றும் சந்திரனை வணங்கி அவருக்கு பிடித்த நிவேதனங்களை செஞ்சு வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் நம்ம எப்படி விரதம் இருப்பது, மேலுமே இவரோட முழு அருளையுமே பெற இந்த நேரத்தை தவற விட்டுறாதீங்க. எந்த நேரத்தில் நம்ம முழுமையாக இந்த விநாயக பெருமானை வழிபட வேணும் அப்படிங்கிறத நம்ம விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலுமே இதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளையும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைத்து துன்பங்களும் தீர்க்கக்கூடிய விரதம் தாங்க இந்த சங்கடஹர சதுர்த்தி. மார்கழி மாதமும் செவ்வாய்க்கிழமையும் இணைந்து வரக்கூடிய இந்த சதுர்த்தி நாளில் வருவது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. விக்னங்களுக்கு அதிபதியான விநாயகரை வழிபட சிறந்த ஒரு நாள் இந்த நாள்னே சொல்லலாங்க. 108 வருடத்திற்கு பிறகு வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் நீங்கள் விநாயக பெருமானை வீட்டில் விளக்கேற்றி விநாயகரை வழிபட நினைத்தது எல்லாமே அப்படியே நடக்கும். ஆயுள் முழுவதுமே அனுஷ்டிக்கக்கூடிய அற்புதமான விரதம் தாங்க இந்த விரதம். பௌர்ணமியில் இருந்து வரக்கூடிய 4வது தேதி தான் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதமாகுங்க. முழு முதற் கடவுளாகிய விநாயக பெருமானை வழிபடுவதற்குரிய முக்கியமான விரதம் தாங்க இந்த சதுர்த்தி விரதம். சங்கடம் அப்படின்னாவே துன்பங்கள், ஹர என்றாலே அழித்தல், அனைத்து விதமான துன்பங்களையும் தீர்க்கக்கூடியதான் இந்த சதுர்த்தி. அப்படிங்கிறதுனால இந்த நாளில் விநாயகரை நினைத்து வழிபட்டாலே நினைத்தது நினைத்தபடி அப்படியே நடக்குங்க. சங்கடகர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து விநாயக பெருமானை வழிபட்டாலே சகல விதமான துன்பங்கள் தோஷங்கள் எல்லாமே விலகி வளமான வாழ்வு நமக்கு அமையும். முதல்ல தான் தாய் பார்வதிக்கு கணபதியை இந்த விரதத்தை சொல்லி அருளினாராங்க. அனுமன் சீதையை கண்டது, தமயந்தி நளனை அடைந்தது, அகலிகை கௌதமகை அடைந்தது எல்லாமே இந்த விரதம் இருந்துதாங்க. பாண்டவருக்கு கண்ணபிரானே இந்த விரதத்தோட மகிமையை உபதேசித்திருக்கிறாரு. முருகப்பெருமானுக்கு விலகேற்றியும் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் சாத்தி வழிபடுவோங்க. அவரோட அருளை நாம் முழுமையாக பெறுவோம்.
விநாயக பெருமானுக்குரிய சதுர்த்தி திதி தேய்பிறையில் வரும்போது அது சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அதாவது எந்த விதமான பிரச்சனை துன்பம் அப்படின்னாலுமே அதிலிருந்து விடுபட இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த மாதத்தில் வரக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால ரொம்ப சிறந்ததுங்க. வணங்குவதற்கு எளியவராகவும் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் தருபவராக இருப்பவர் தான் விநாயக பெருமான். அவரை நாம் எண்ணி வணங்கும் எல்லா நேரமும் விசேஷமானது தாங்க. இருந்தால் கூட சதுர்த்தி நாளில் நாம் மேற்கொள்ளப்படக்கூடிய சங்கடகர சதுர்த்தி விரதம் கணபதிக்கு என்று உருவான ஒரு அருமையான விரதங்க. இதை மேற்கொண்டு கணபதியை பூஜிப்பவங்களுக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது. மேலுமே சங்கடங்கள் அனைத்துமே தீர்க்கக்கூடிய இந்த சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து வேண்டியது மட்டுமல்லங்க, நமக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை வரங்களுமே நமக்கு கிடைத்துவிடும். பௌர்ணமிக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய 4ஆம் நாள் தான் சங்கடகர சதுர்த்தி. மேலுமே இந்த நாளில் நம்ம முழு மனதோடு நினைத்து வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலுமே அது நிச்சயமாக விநாயக பெருமான் தீர்த்து வைப்பார். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகரை முதல்ல தரிசிட்ட வேணுங்க. அதுக்கப்புறம் குளித்து முடித்து விநாயகருக்கு விளக்கேற்று அருகம்புல் அல்லது உங்களுக்கு என்ன மலர்கள் கிடைக்குதோ அதை எல்லாமே வைத்து நீங்கள் பூஜிக்கலாம். தீப தூப ஆராதனை இது எல்லாமே நைவேத்தியமாக செஞ்சது சிறப்பு. அன்று முழுவதுமே, அதாவது மாலை வரைக்குமே நீங்கள் உபவாசம் இருப்பது நல்லது. மாலை வேளையில் அருகில் இருக்கக்கூடிய கணபதி கோவிலுக்கு சென்று சங்கடகர சதுர்த்தி பூஜையில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே வசதி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அபிஷேகம், அர்ச்சனை இது எல்லாமே நீங்கள் செய்யலாம். மேலுமே அதற்கு தேவையான பொருட்களையுமே நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். பிரசாதமும் கூட நீங்கள் கொடுக்கறது நல்லது. வழிபட்டு வீடு திரும்பும்போது அந்த நாளையே சந்திரனை தரிசித்து வேண்ட வேணுங்க. அதன் பிறகு உணவு முடித்து நீங்கள் விரதத்தை பூர்த்தி செய்யலாம். தேய்பிறை செவ்வாய்க்கிழமை அன்று வரக்கூடிய சதுர்த்தி திதியில துவங்கி ஓராண்டு முழுமையாக இந்த விரதம் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்தது எல்லாமே நீங்கள் எப்படி நினைச்சிங்களோ அப்படியே நடக்கும். எல்லா காரியமுமே தடையில்லாமல் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விரதத்தில் பார்த்தீங்களா தீராத நோய்கள் தீருங்க, நிலையான இன்பம் கிடைக்கும், கல்வி, அறிவு, புத்தி கூர்மை, காரியங்களில் வெற்றி, நீண்ட ஆயுள், நிலையான ஆரோக்கியம், நன்மக்கட்பேறு மற்றும் பெருமைக்கு உரிய புகழ் என எல்லா நன்மைகளையும் அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே சனி தோஷத்திற்கு ஆட்பட்டு கஷ்டம் அனுபவிக்கிறவங்களுக்கு இந்த விரதம் ஒரு நல்ல விடிவு அப்படின்னு கூட சொல்லலாம். அதுலேயுமே இந்த மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி இது செவ்வாய்க்கிழமையில் அமைவது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததுங்க. மேலுமே சனி பிடிக்காத ஒரே தெய்வம் விநாயகர் மட்டும்தான் அப்படிங்கிறதுனால சனியின் பாதிப்புகளில் இருந்துமே பெரும் துன்பங்களில் இருந்துமே விடுபடும் நினைக்கிறவங்க இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் நீங்கள் விநாயகர் பெருமானை விரதம் இருந்து வழிபட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலுமே நிச்சயம் உங்களுக்கு அது எல்லாமே கரைந்துவிடும்.
இது பார்த்திங்களா செவ்வாய்க்கிழமையில் வருவது கூடுதல் சிறப்புங்க. மேலுமே திருதியை நண்பகல் 12:15 மணி வரைக்குமே, பிறகு சதுர்த்தி நட்சத்திரம் ஆயில்யம் மாலை 5:02 மணி வரைக்கும் பிறகு மகம் யோகம் சித்தியோகம். ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரைக்குங்க. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரைக்குமே. சூலம் வடக்கு. நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரைக்குமே, மாலை 5 மணி முதல் 6 மணி வரைக்கும் இருக்கிறதுனால இந்த 5 to 6க்குள்ளே நீங்கள் இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் நீங்கள் விநாயக பெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் போராயிரம் கொண்ட தங்கப்பூமாலை சூடியருளல் ஸ்ரீ வாஞ்சியம் முருகப்பெருமான் பவனி, குரங்கணி ஸ்ரீ முத்துமாலையம்மன் பவனி, திருத்தணி வடபழனி, திருப்போரூர், குன்றத்தூர், கந்தகோட்டம், வல்லக்கோட்டை முருகன் கோவில்களில் காலையில் அபிஷேகம் அலங்காரம் வழிபாடு, சங்கரன் கோவில் ஸ்ரீ கோமதியம்மன் வெள்ளி பாவாடை தரிசனம். மேலுமே திருநாரையூர் ஸ்ரீ சித்தநாதீஸ்வரர் கோவிலில் ஸ்ரீ சண்முகருக்கு சத்ரு சம்ஹார அர்ச்சனை, இது எல்லாமே இன்றைய நாளில் நடக்குங்க. ஸ்ரீ வில்லுப்புத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ரங்க மன்னார் கண்ணாடி மாளிகைக்கு எழுந்தருளல். திருநெல்வேலி சமீபம் மூன்றாம் நவ திருப்பதி செவ்வாய் பகவானுக்குரிய தலமான ஸ்ரீ முதவள்ளி தாயார் சமேத ஸ்ரீ வைத்திய மாநிதி பெருமாள் கோவிலில் காலை திருமஞ்சன சேவை நடைபெறுங்க. மேலுமே இந்த நாளில் நீங்கள் விநாயகர் பெருமானை நினைத்து வழிபட்டீங்க அப்படின்னா எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலுமே அது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே நீங்கள் இந்த நாளில் மற்ற கடவுளையுமே நீங்கள் வழிபடும் போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். இந்த விஸ்வாவசு வருடம் 2026 ஜனவரி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மார்கழி மாதம் 22ஆம் நாள் இந்த வருடத்தோட முதல் சங்கடகர சதுர்த்தி அமைந்துள்ளதுங்க. இது தேய்பிறை சதுர்த்தி தினமாகும். இந்த நாளில் சிறப்பு என்ன அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அமைந்துள்ள இந்த மார்கழி மாதத்தில் வருவது இன்னும் கூடுதல் சிறப்புங்க. சங்கடகர சதுர்த்தி அங்காரக சதுர்த்தி என்று சிறப்பாக அழைக்கப்படுங்க. இந்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி விரதம் மேற்கொள்வதன் நோக்கம் என்ன அப்படின்னா துன்பங்கள், தடைகள், கடன் தொல்லைகள், பலவிதமான பண பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கள் முழு முதல் கடவுளான விநாயக பெருமானை வழிபடுவதாங்க சிறப்பு. வளர்பிறையில் வரும் சதுர்த்தியை விட தேய்பிறையில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி விரதம் அதிகமானவங்க கடைபிடிக்குவாங்க. சங்கடகர என்பதற்கு சங்கடம், அதாவது துன்பங்கள், ஹர அறுப்பது, எல்லா துன்பத்தையுமே அழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறதுனால தான் சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு இந்த விரதமானது கடைபிடிக்கப்படுவாங்க. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு அருகம்புல் மாலை சாற்றி விநாயகரை நீங்கள் வழிபட பிறவி பிணி நீங்கி இன்பம் பெறுவோம் என்பது ஐதீகங்க. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து மாலையில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் அபிஷேக ஆராதனைகள் பங்கேற்று விரதம் முடித்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீடுகளில் விநாயகருக்கு அருகம்புல் மற்றும் மலர்கள் சாற்றி கொழுக்கட்டையை நீங்கள் நைவேத்தியமாக வைத்து தீப தூப ஆராதனைகள் செஞ்சு வழிபடுவது உங்களுடைய வாழ்க்கையில் கூடுதலான பலன்கள் நிறைய கிடைக்கும். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம படிக்க வேண்டிய மந்திரங்களை நீங்கள் சரியான முறையில் நீங்கள் உச்சரிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு விநாயக பெருமானின் அருளால் நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும். ஓம் ஸ்ரீஹம் கணபதியே ஏகதந்தாய லம்போதராய ஹேரம்பாய நாளிகேர பிரியாய மோதபஷனாய. மேலுமே உங்களுக்கு இது எல்லாமே சொல்வதற்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா? ஓம் விநாயகனே போற்றி, ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி, ஓம் அரச மரத்தடி அமர்ந்தவனே போற்றி, ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி, ஓம் அமிர்த கணேசா போற்றி, ஓம் அருகினில் மகிழ்பவனே போற்றி, ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி அப்படிங்கிற ஈஸியான மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லலாங்க. நினைத்த காரியம் எல்லாமே நிறைவேற விநாயகரை நீங்கள் ஒரு மந்திரம் ஓம் விநாயகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையாவது 108 முறை நீங்கள் சொல்லி விரதம் இருந்து மனதார வழிபட்டீங்க விநாயக பெருமானின் அருளானது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.